Welcome to Ceylon Voice saithikal. இது இலங்கையின் இன்றைய காலை நேர முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அதிகாரத்துக்காக வடக்கில் மீண்டும் இனவாதம், ஜனாதிபதியின் இன்றைய உரை. ரணில் சஜித் அணிகள் ஒன்றிணைவு, உள்ளூராட்சி சபைகளில் கூட்டு அரசு. கல்வி அமைச்சர் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. காசாவை முழுமையாக கைப்பற்றுவோம், நெத்தன்யாகு சூளுரை. கொழும்பு பங்குச் சந்தையில் ஏற்பட்டுள்ள மாற்றம். நீதவான் அலுவலக அறைக்குள் உறவு, காணொலியால் அதிகாரிகள் அதிர்ச்சி. மீண்டும் இலங்கை வரும் நடிகர் சிவகார்த்திகேயன். சோழன் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்த இரண்டு வயது குழந்தை. அகதிகளை தங்க வைக்க இந்தியா ஒன்றும் சத்திரம் இல்லை, இலங்கை தமிழரின் கோரிக்கை நிராகரிப்பு. வாழைச்சேனையில் பாரிய விபத்து, ஸ்தலத்தில் உயிரிழந்த நபர். வடக்கு கிழக்கில் இராணுவத்தை அகற்றினால் பெரும் ஆபத்து, சரத் பொன்சேகா எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். அதிகாரத்துக்காக வடக்கில் மீண்டும் இனவாதம், ஜனாதிபதியின் நேற்றைய உரை. யுத்தத்தை முடிவுறுத்தியதன் மூலம் இந்த நாடு முழுமையாக சுதந்திரமடையவில்லை என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளார். மேலும் அதிகாரத்துக்காக வடக்கிலும் தெற்கிலும் மீண்டும் இனவாதம் தூண்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றது என்றும் ஜனாதிபதி இதன்போது தெரிவித்துள்ளார். நேற்று நடைபெற்ற தேசிய படை வீரர் ஞாபகார்த்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். மேலும் கருத்து வெளியிட்டவர், யுத்தத்தை நிறைவு செய்துவிட்டதால் மட்டும் நாட்டில் முழுமையான வெற்றி கிட்டிவிட்டதாக அர்த்தப்படுத்திக் கொள்ள முடியாது. இந்த நாட்டில் சட்டம் ஒழுங்கை முழுமையாக நிலைநாட்டும் போதே முழுமையான வெற்றியாக அது மாற்றமடையும். நாங்கள் போதுமான அளவுக்கு இரத்தம் சிந்திவிட்டோம். இந்த பூமி தாய் நனைந்து ஈரம் கசியும் வரை இரத்தம் சிந்தியிருக்கின்றோம். குருதி ஆறாக ஓடும் அளவுக்கு இரத்தம் சிந்தியிருக்கின்றோம். தாய் தகப்பன் சிந்திய கண்ணீர் கங்கையாக பெருக்கெடுத்து ஓடும் அளவுக்கு கண்ணீர் சிந்தியவர்கள் நாங்கள். போரின் கொடிய வேதனைகளுக்கும் கொடும் வேதனைகளின் அனுபவங்களையும் எதிர்கொண்டவர்கள் நாங்கள். அவற்றை அனுபவமாக கொள்வதாயின் அவ்வாறான ஒரு நிலை மீண்டும் ஏற்படாமல் தடுக்க வேண்டும். நாங்கள் முழுமையான வெற்றியாளர்கள் கிடையாது. இந்த நாட்டில் சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டினால் மட்டுமே முழுமையான வெற்றியாளர்களாக மாற முடியும். அதன் காரணமாக கர்ஜனைகளுக்கு அஞ்சாமல் சமாதானத்துக்காக அனைத்து செயல்பாடுகளையும் முன்னெடுக்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம். மீண்டும் ஒரு யுத்தத்தின் அச்சம் ஏற்படாத சமூகம் ஒன்றை நாம் உருவாக்க வேண்டும். அது மிகவும் கடினமான விடயம் என்பது எனக்கு தெரியும். ஆனால் எந்த வழியிலேனும் அந்த இலக்கை அடைந்து கொள்ள வேண்டும். அதிகாரத்துக்காக வடக்கிலும் தெற்கிலும் மீண்டும் இனவாதம் தூண்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. யுத்தத்தை நிறைவுக்கு கொண்டு வந்ததன் காரணமாக நாம் தாய்நாட்டின் உண்மையான சுதந்திரத்தை அடைந்து கொள்ளவில்லை. தாய்நாட்டின் முழுமையான சுதந்திரம் என்றால் என்ன? இன்றைக்கும் இந்த மழை துளிகள் விழும்பொழுது நமக்குள் ஒரு அச்சம் வருகின்றது. மண் சரிவு அபாய வலயத்துக்குள் நான்காயிரத்தி தொள்ளாயிரம் வீடுகள் காணப்படுகின்றன.
அந்த வலயங்களில் எந்த இடத்திலாவது மண் சரிவு ஏற்படுமோ என்ற அச்சம் நமக்குள் காணப்படுகின்றது. அப்படியென்றால் நாங்கள் சுதந்திரமானவர்களா? இன்றைக்கும் உலகில் எங்காவது ஓரிடத்தில் மோதல் ஏற்படும் பொழுது நம் நாட்டின் பொருளாதாரத்தில் அது எந்தளவு தாக்கத்தை ஏற்படுத்துமோ என்ற அச்சம் நமக்குள் எழுந்திருக்கின்றது. நாம் சுதந்திரமானவர்களா? பொருளாதார ரீதியாக வங்குரோத்து அடைந்த ஒரு நாடு என்ற வகையில் நாம் எப்படி சுதந்திரமானவர்களாக முடியும்? நமக்கு இறையாண்மை எங்கே உள்ளது? இன்றைக்கு நாம் பொருளாதார ரீதியாக இறையாண்மையை இழந்த நாடு என்பதே உண்மையான கதையாகும். நாம் நம் நாட்டின் பொருளாதாரம் குறித்த முடிவுகளை நாமே தீர்மானிக்கும் ஆற்றல் இல்லாதவர்கள். எனவே நம் தாய் நாட்டை உலகின் முன்பாக பெருமை மிகு தேசமாக மாற்றியமைப்பதாயின் பொருளாதார மாற்றம் ஒன்றை நாம் அடைந்து கொள்ள வேண்டும். எந்தளவு சிரமமான விடயமாக இருந்தாலும் சட்டத்தின் ஆட்சியை இந்த நாட்டில் நிலைநிறுத்த வேண்டும். இந்த நாட்டின் அரச நிர்வாகம் குறித்து உலகம் பாராட்டும் நிலை ஏற்பட வேண்டும். இந்த நாட்டில் குற்றச் செயல்கள், போதை மருந்துகள் அற்ற தேசமாக மாற்றம் பெற வேண்டும். மோதல்கள் அற்ற, பகைமை உணர்வுகள் அற்ற தேசம் ஒன்றை நாங்கள் கட்டியெழுப்ப வேண்டும். அப்போதுதான் நாங்கள் முழுமையான சுதந்திரம் பெற்றவர்களாக மாற முடியும். தாய் நாடும் பலமான இறையாண்மை கொண்ட தேசமாக மாறும் என குறிப்பிட்டுள்ளார். வடக்கு கிழக்கில் இராணுவத்தை அகற்றினால் பெரும் ஆபத்து, சரத் பொன்சேகா எச்சரிக்கை. வடக்கு மற்றும் கிழக்கில் தற்பொழுதுள்ள பாதுகாப்பு ஏற்பாடுகளில் பல குறைபாடுகள் இருப்பதாக பீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு நேற்று வழங்கிய தனிப்பட்ட நேர்காணலில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். பல்வேறு இடங்களில் இராணுவ முகாம்களை அகற்றுவதையும் யாழ்ப்பாணத்திலுள்ள பலாலி உயர் பாதுகாப்பு வலயம் வழியாக செல்லும் வீதியை திறப்பதையும் இராணுவ சீருடையில் இருந்த ஒருவனாக ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் பொன்சேகா தெரிவித்துள்ளார். அத்துடன் இராணுவத்தை முகாம்களுக்குள் அடைத்து வைப்பது ஆபத்தானது என்றும் வெளிநாடுகளில் உள்ள புலம்பெயர்ந்தோர் யாழ்ப்பாணத்தில் பத்து தற்கொலை குண்டுதாரிகளை உருவாக்கும் திறன் கொண்டவர்கள் அல்ல என்று நினைக்கக்கூடாது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அவ்வாறு உருவாக்கப்படும் பயங்கரவாதிகள் சஹரானை போல தாக்குதல்களை தொடங்கினால் நூற்றுக்கணக்கான முகாம்கள் மீண்டும் நிறுவப்பட வேண்டி இருக்கும் என்றும் அத்தகைய நிலைமை ஏற்படுவதை முன்கூட்டியே தடுக்க வேண்டும் எனவும் சரத் பொன்சேகா குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு பங்குச் சந்தையில் ஏற்பட்டுள்ள மாற்றம். கொழும்பு பங்குச் சந்தையின் அனைத்து பங்கு விலைச்சுட்டன் அதிகரிப்பை பதிவு செய்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் நேற்றைய தினம் அனைத்து பங்கு விலைச்சுட்டன் பதினெட்டு புள்ளி இரண்டு ஒன்பது புள்ளிகளால் அதிகரிப்பை பதிவு செய்திருக்கின்றது. அந்த வகையில் கொழும்பு பங்குச் சந்தையின் அனைத்து பங்குகளின் மொத்த விலை சுட்டன் பதினாறாயிரத்து முன்னூத்தி தொண்ணூத்தி ஏழு புள்ளி ஆறு எட்டு புள்ளிகளாக பதிவாகியிருக்கின்றது. மேலும் கொழும்பு பங்குச் சந்தையின் மொத்த புரள்வானது நேற்றைய தினம் இரண்டு புள்ளி ஆறு பில்லியன் ரூபாவாக பதிவாகியிருக்கின்றது. வாழைச்சேனையில் பாரிய விபத்து, ஸ்தலத்தில் உயிரிழந்த நபர். வாழைச்சேனையில் டிப்பர் உளவு இயந்திர மோட்டார் சைக்கிள் விபத்தில் நபர் ஒருவர் ஸ்தலத்தில் மரணமடைந்திருக்கின்றனர். இந்த சம்பவம் நேற்று வாழைச்சேனை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஓட்டமாவடி நாவலடி பிரதான வீதியில் வைத்து இடம்பெற்றுள்ளது. குறித்த வீதியில் பயணித்த டிப்பர் வண்டியும் உழவு இயந்திரமும் மோட்டார் சைக்கிளும் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளாகியிருக்கின்றன. இதில் உழவு இயந்திர சாரதி உயிரிழந்திருக்கின்றனர். இந்த விபத்து தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை வாழைச்சேனை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மீண்டும் இலங்கை வரும் நடிகர் சிவகார்த்திகேயன். தென்னிந்திய நடிகர் சிவகார்த்திகேயன் மீண்டும் படப்பிடிப்புக்காக இலங்கை வரவுள்ளதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. சிவகார்த்திகேயனின் இருபத்தி மூன்றாவது திரைப்படமான மதராசி திரைப்படத்தின் இறுதிக்கட்ட படப்பிடிப்பு இலங்கையில் நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னதாக பராசக்தி திரைப்படத்துக்காக சிவகார்த்திகேயன் உள்ளிட்ட படக்குழு இலங்கைக்கு வருகை தந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ரணில் சஜித் அணிகள் ஒன்றிணைவு, உள்ளூராட்சி சபைகளில் கூட்டு அரசு. உள்ளூராட்சி சபைகளில் எதிரணிகள் ஒன்றிணைந்து ஆட்சி அமைப்பதற்கு ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய தேசிய கட்சியும் இணக்கப்பாட்டுக்கு வந்திருக்கின்றன. ஐக்கிய மக்கள் சக்தியினர் மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியினருக்கு இடையிலான சந்திப்பு நேற்று முற்பகல் நடைபெற்றதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போதே உள்ளூராட்சி சபை தேர்தலில் எதிரணிகள் பெரும்பான்மை பெற்றுள்ள சபைகளில் ஆட்சி அமைப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் இரு கட்சிகளும் இணக்கப்பாட்டுக்கு வந்திருக்கின்றதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. கூட்டறிக்கை வெளியிடப்பட்டிருக்கின்றது. ஏனைய கட்சிகளுடனும் இது சம்பந்தமாக பேச்சு நடத்தி இணக்கப்பாட்டை எட்டுவதற்கு இரு கட்சிகளும் உத்தேசித்திருக்கின்றதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. கல்வி அமைச்சர் வெளியிட்டுள்ள அறிவிப்பு. தற்போதுள்ள கல்வி முறையை படிப்படியாக மாற்ற அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சரும் பிரதமருமான கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். பாதுக்க போபே ராஜசிங்க மகாவித்தியாலய மாணவர் நாடாளுமன்றத்தின் முதலாவது அமர்வு நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தின் பழைய நாடாளுமன்ற சபாபீடத்தில் நடைபெற்றுள்ளது. ஜனாதிபதி அலுவலகம், கல்வி அமைச்சு மற்றும் இலங்கை நாடாளுமன்றத்தின் தொடர்பாடல் பிரிவு ஆகியவற்றால் பாடசாலை மாணவர்களுக்காக செயல்படுத்தப்படும் விச நிகழ்ச்சி தொடருடன் இணைந்ததாக போபே ராஜசிங்க கல்லூரி இந்த வாய்ப்பை பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கு பிரதம அதிதியாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய கலந்து கொண்டிருக்கின்றார். இதன்போது மாணவர்கள் மத்தியில் உரையாற்றுகையில் அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து வெளியிட்டவர், ஒரு நாட்டில் ஜனநாயகத்தை நிலைநாட்ட செயல்திறன் மிக்க பிரஜைகளை உருவாக்க வேண்டும். அத்துடன் செயல்திறன் மிக்க பிரஜைகளை உருவாக்குவதே அரசாங்கத்தின் நோக்கமாகும். ஆசிரியர்களுக்கும் மாணவர்களுக்கும் இடையிலான உறவை மேலும் மேம்படுத்த வேண்டும் என்றும் தற்போதுள்ள கல்வி முறையை படிப்படியாக மாற்ற அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாகவும் பிரதமர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். தொடர்ந்து மாணவர் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கும் பிரதமர் பதிலளித்திருக்கின்றார்.
காசாவை முழுமையாக கைப்பற்றுவோம், நெத்தன்யாகு சூளுரை. காசாவுக்கு எதிராக இஸ்ரேல் நடத்தி வரும் கொலைவெறி தாக்குதலை நிறுத்த சர்வதேச நாடுகள் அழைப்பு விடுத்துள்ள நிலையில் பெஞ்சமின் நெத்தன்யாகு வெளிப்படுத்திய கருத்தானது போர் நிறுத்தத்தை புறக்கணிக்கும் விதமாக காணப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. இதற்கமைய காசா பிராந்தியத்தை தமது முழுமையான கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரும் வரை தாக்குதல் தொடரப்படும் என அவர் சூளுரை விதித்தது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் பலஸ்தீனம் மீது இஸ்ரேல் கொடூர போரை நடத்தி வருகிறது. இதுவரை இஸ்ரேலின் கொடூர தாக்குதல்களில் அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட அப்பாவி பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றனர். இதில் பாதிக்கும் மேற்பட்டவர்கள் சிறு குழந்தைகள் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த மூன்று நாட்களில் காசாவில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட அப்பாவி பொதுமக்கள் இஸ்ரேலின் கொடூர பயங்கரவாத தாக்குதலில் கொல்லப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. எனினும் நேற்று பலஸ்தீனத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு கொண்டு செல்லும் வாகனங்களை இஸ்ரேல் அனுமதித்திருந்தது. ஆனால் ஹமாஸை முற்றிலும் ஒழிக்க முடியாமல் திண்டாடும் இஸ்ரேல் காசா பகுதி முழுவதையும் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவர உள்ளதாக தற்பொழுது கூறியிருக்கின்றது. மேலும் ஹமாசுடன் சண்டை தீவிரமாக இருக்கின்றது எனவும் தெரிவிக்கப்படுகிறது. நாங்கள் முன்னேறி வருகின்றோம், விரைவில் காசா முழுவதையும் கட்டுக்குள் கொண்டு வருகின்றோம் என்று வாய் சவடால் விட்டு பொதுமக்களின் அகதிகள் முகாம்கள் மீதும் தாக்குதல் நடத்தி வருகிறது. இதில் நாங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டோம் எனவும் எங்கள் வெற்றியை தடுக்க முடியாத வகையில் நாங்கள் செயல்படுவோம் எனவும் நெத்தன்யாகு சூளுரைத்து வருகிறார். சோழன் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்த இரண்டு வயது குழந்தை. மட்டக்களப்பு கொம்மாந்துறையைச் சேர்ந்த இரண்டு வயது பத்து மாதங்களேயான கிஷன்ராஜ் தன்யஸ்ரீ நூற்றி தொண்ணூற்றி ஐந்து நாடுகளின் தலைநகரங்களின் பெயர்களை ஐந்து நிமிடங்கள் இருபத்தி நான்கு வினாடிகளில் கூறி சோழன் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளார். இந்த சாதனை நிகழ்வு கடந்த சனிக்கிழமை மக்கள் உதவிகள் மக்கள் பவுண்டேஷனின் அனுசரணையுடன் மட்டக்களப்பு கிரீன் கார்டின் ஹோட்டலில் நடைபெற்றுள்ளது. சோழன் உலக சாதனை புத்தகத்தின் இலங்கை கிளையின் செயலாளர் கதிரவன் டி இன்பராசா தலைமையில் இந்த நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. இந்த நிகழ்வில் பிரதம அதிதியாக மட்டு மாநகர சபை ஆணையாளர் ந தனஞ்சயன் கலந்து கொண்டிருக்கின்றார். மேலும் செங்கலடி மத்திய மகா வித்தியாலய அதிபர் கா சிவகேஸ்வரன், கல்குடா ஆசிரியர் ஆலோசகர் சுகந்தி நிரஞ்சன் மற்றும் சோழன் உலக சாதனை புத்தக அமைப்பின் பிரதிநிதிகள் ஆகியோர் சிறப்பு அதிதிகளாக கலந்து கொண்டனர். நிகழ்வின் போது கிருஷ்ணராஜ் தன்யஸ்ரீ நூத்தி தொண்ணூத்தி ஐந்து நாடுகளின் தலைநகர பெயர்களை மிக குறைந்த நேரத்தில் துல்லியமாக கூறி சோழன் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளார். இந்த சாதனையை புரிந்த குழந்தைக்கு பதக்கங்கள், வெற்றி கேடயம் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி அதிதிகள் கௌரவித்தனர்.
அகதிகளை தங்க வைக்க இந்தியா ஒன்றும் சத்திரம் இல்லை, இலங்கை தமிழரின் கோரிக்கை நிராகரிப்பு. சிறை தண்டனை அனுபவித்த பின்னர் நாடு கடத்தப்பட்டதை எதிர்த்து இலங்கையர் ஒருவர் தாக்கல் செய்த மனுவை விசாரிக்க உச்ச நீதிமன்றம் நேற்று மறுத்துவிட்டதாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்தியா உலகம் முழுவதிலும் இருந்து வரும் அகதிகளை தங்க வைக்கக்கூடிய தர்மசாலை அல்ல என்றும் நீதிபதிகள் தீபங்கர் தத்தா மற்றும் கே வினோத் சந்திரன் ஆகியோர் அடங்கிய அமர்வு குறிப்பிட்டுள்ளது. இந்தியா ஏற்கனவே நூத்தி நாற்பது கோடி மக்கள் தொகையுடன் போராடி வருகிறது. வெளிநாட்டினரை வரவேற்கக்கூடிய தர்மசாலை அல்ல என்றும் நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர். இலங்கை தமிழ் குடிமகனான மனுதாரர் தனது சொந்த நாட்டுக்கு திரும்பினால் தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாக கூறி நாடு கடத்தலிலிருந்து பாதுகாப்பு கோரியிருந்தார். வேறு ஏதாவது நாட்டுக்கு செல்லுங்கள் என்று நீதிபதிகள் கருத்து தெரிவித்து மனுவை நிராகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சட்டவிரோத நடவடிக்கைகள் சட்டத்தின் கீழ் தண்டிக்கப்பட்ட மனுதாரரை ஏழு ஆண்டு சிறை தண்டனையை முடித்தவுடன் உடனடியாக நாடு கடத்த வேண்டும் என்று சொன்ன உயர்நீதிமன்ற உத்தரவை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மனுவை உச்ச நீதிமன்றம் விசாரித்திருக்கின்றது. இன்றைய விசாரணையின் போது மனுதாரரின் வழக்கறிஞர் தண்டனைக்கு பிறகு கிட்டத்தட்ட மூன்று ஆண்டுகளாக அவர் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் நாடு கடத்தப்படாமல் நடவடிக்கைகள் எதுவும் தொடங்கப்படாமல் இருப்பதாகவும் வாதிட்டிருக்கின்றனர். விசாவில் இந்தியாவுக்குள் நுழைந்த மனுதாரர் இலங்கைக்கு திரும்பி அனுப்பப்பட்டால் அவரது உயிருக்கு கடுமையான அச்சுறுத்தலை எதிர்கொண்டதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். மனுதாரர் ஒரு அகதி என்றும் அவரது மனைவி மற்றும் குழந்தைகள் ஏற்கனவே இந்தியாவில் குடியேறிவிட்டனர் என்றும் வழக்கறிஞர் பதிலளித்துள்ளார். மனுவை நிராகரித்த நீதிபதி தத்தா இந்தியா அகதிகளை தங்க வைக்க தர்மசாலை இல்லை என கூறி இலங்கை தமிழரின் கோரிக்கையை நிராகரித்துள்ளதாகவும் இந்திய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. நீதவான் அலுவலக அறைக்குள் உறவு, காணொலியால் அதிகாரிகள் அதிர்ச்சி. நீதவானின் அலுவலக அறையில் இரகசியமாக பாலியல் உறவில் ஈடுபட்ட தால் கடுவல நீதவான் நீதிமன்றத்தில் நீதவான் அலுவலக அறை சீல் வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடுவல நீதவான் நீதிமன்ற நீதவான் தொடர்பாக நீதி சேவைகள் ஆணைக்குழுவுக்கு கிடைத்த பல முறைப்பாடுகளின் அடிப்படையில் மேற்கொள்ளப்படும் விசாரணைகளுக்கு அமைய அவரது அலுவலக அறை சீல் வைக்கப்பட்டுள்ளது. நீதி சேவைகள் ஆணைக்குழுவின் உத்தரவின் பேரில் அலுவலக அறை சீல் வைக்கப்பட்டுள்ளதாக கடுவல போலீசார் தெரிவித்துள்ளனர். கடுவல நீதவான் மற்றும் பதில் நீதவான் தலைமை வழக்கறிஞர் ஆகியோர் நீதவானின் அலுவலக அறையில் இரகசியமாக பாலியல் உறவில் ஈடுபட்டதை அடிப்படையாக கொண்டு இந்த சம்பவம் அமைந்திருக்கின்றது. இந்த சம்பவம் நீதிமன்ற சக ஊழியரால் வீடியோவாக பதிவு செய்யப்பட்டு நீதி அமைச்சகம் மற்றும் நீதித்துறை சேவை ஆணையகத்துக்கு அனுப்பியதில் விசாரணை நடத்த கோரப்பட்டது. அதன்படி நீதித்துறை சேவை ஆணையம் அலுவலக அறைக்கு சீல் வைத்து நீதவானின் சேவையை இடைநிறுத்தியுள்ளதுடன் நீதிமன்றக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. அதேவேளை சம்பந்தப்பட்ட நீதவான் நேற்றைய தினம் வந்து தனது தனிப்பட்ட உடைமைகளை எடுத்துக்கொள்ள அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் சந்தேக நபரின் தந்தை ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தராகவும் மறைந்த புகழ்பெற்ற பௌத்த தத்துவ அறிஞர் பேராசிரியராகவும் இருந்தவர் எனவும் கூறப்படுகின்ற நிலையில் அவ்வலுவலகத்தில் பாலியல் உறவில் ஈடுபட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.